யாழ்ப்பாணத்துல மீண்டும் டிவிஎஸ் ஆட்டோவா? டவுன் பேமெண்ட் 8,70,000 கட்டிட்டு இந்த ஆட்டோவை எடுத்துட்டு போலாமா?
ஆட்டோ வாங்கிட்டே இருந்தேன்.
ஹாப்பி கஸ்டமர் என்ன?
கிட்டத்தட்ட ஒரு 33 34 வரைக்கும் பெட்ரோல் வேலை செய்யும். 5 to 8 நாளைக்குள்ள வந்து ஆட்டோ உங்களுக்கு தருவோம். ஸ்பெஷலாக நல்ல ஒரு ஒரு ப்ரீமியம் லெவலில் செய்திருக்கிறாங்க. ரெண்டு சொக்கப் சோறு செய்கிற வேலையை இந்த ஒரு சொக்கப் சோறு செய்யும்.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் தான் Unkal Thuva. இப்போ யாழ்ப்பாணத்தில் புத்தம் புது ஆட்டோ உங்களுக்காக வந்திருக்கு. இது எங்கே வந்திருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் டிவிஎஸ் கம்பெனியான யசோ மோட்டார்ஸுக்கு தான் வந்திருக்கு. இந்த ஆட்டோ என்னென்ன விலையில் வந்திருக்குன்னு தான் வீடியோவோட பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் இந்த ஷோரூம் எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் லிங்கம் கூர்பாருக்கு பக்கத்தில் இந்த ஷோரூம் இருக்குது. இந்த ஷோரூமுக்குள்ளே போய் என்னென்ன ப்ரைஸில் வந்திருக்குன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணாண்ட பேர்?
என்ன பேர் லோகேஷ்.
ஆ ஓகே. இந்த டிவிஎஸ் கம்பெனி இன்றைக்கு தானே ஓப்பன் பண்ணா என்ன?
இன்றைக்கு நோர்த்தில் வந்து முதலாவது ஷோரூம் வந்து இப்போ இன்றைக்கு ஓப்பன் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
யாழ்ப்பாணத்தில் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் பொன்னம்பல ரோட்டில் தான் இருக்குது.
ஆ
ஹீல்ஸுக்கு நேராக ஆப்போசைட்டில் முன்னுக்கு இந்த ஷோரூம் இருக்குது. ஸ்பெஷலாக டிவிஎஸ் is பேக்குன்னு தான் சொல்லுவோம். என்ன சொன்னால் டிவிஎஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு பிறகு திரும்ப எங்கள்கிட்ட வந்திருக்குது டிவிஎஸ் கிங்.
ஆ
ஏன்னா ஒரு வாகனம் வந்து பேன் பண்ணியிருந்தபடியே ஆட்டோ நிறைய பேன் பண்ணியிருந்தது, வர இல்லை. ஆனால் இப்போ இந்த டிவிஎஸ் வந்து நிறைய எதிர்பார்ப்பு இருந்தது. நிறைய பேர் கேட்டிருந்தவங்க டிவிஎஸ், அந்த டிவிஎஸ் ஆட்டோ ஓடி விரும்பினாக்கள்லாம் வந்து டிவிஎஸ் தான் கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு நிறைய பேர் அந்த ரிக்வஸ்ட் மத்தியில் வந்து டிவிஎஸ் வந்து வந்திருக்கு. உண்மையாகவே நீங்கள் வந்தோடனே இன்றைக்கு தான் நாங்கள் ஓப்பன் பண்ணோம். இன்றைக்கு ஓப்பன் பண்ண உடனே எங்கள்கிட்ட இருக்கிற இந்த ஓப்பனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 த்ரீ வீல் தான் வந்தது.
ஆ
இந்த 15 த்ரீ வீலும் இன்றைக்கே வந்து எங்களுக்கு சேல்ஸ் ஆயிருச்சு. அந்த அளவுக்கு வந்து டிவிஎஸ் மார்க்கெட் ஒன்று இருக்குது. நிறைய பேர் வந்து வெளியில வந்து வேற வேற டூ வீலர் த்ரீ வீலருக்கு போனாலும் ஆனால் டிவிஎஸ்க்குன்னு சொல்லி ஜஃப்னாவாக இருந்தாலும் சரி ஹோல் ஐலாண்ட்லேயும் வந்து பெரிய ஒரு வெற்றிடம் ஒன்று இருக்குது. அந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் எங்களுக்கே கால் பண்ணி எங்களுடைய கதைக்கு வந்து இந்த த்ரீ வீலர் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அங்கே இப்போ கஸ்டமர் ஒரு ஆள் ஆட்டோ வாங்கிட்டே இருந்தேன்.
ஹாப்பி கஸ்டமர் என்ன?
Happy customer.
அதே நேரம் இந்த ஆட்டோவில் வந்து நிறைய பேர் விரும்புறதுக்கான காரணம் இப்போ வந்து எங்கட இந்த எக்கனாமிக் கிரைசஸ் ஒன்று இருக்குது தானே. இந்த எங்கட ஸ்ரீலங்கா பொறுத்தளவுக்கு பொருளாதார பிரச்சனை ஒன்று இருந்தாலும் இப்போ இருக்கிற த்ரீ வீலில் இப்போ நீங்கள் ஒரு பெரிய பெரிய வெஹிக்கிளுக்கு போனீங்கன்னு சொன்னால் லட்சக்கணக்கில், அதாவது கிட்டத்தட்ட 20 லட்சம் தாண்டி போக வேண்டியதாக இருக்குது. ஆனால் இது 20 லட்சத்துக்குள்ள கிட்டத்தட்ட இந்த ஆட்டோட ப்ரைஸ் பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் இப்போதைக்கு 17,50,000 ரூபாய்க்கு தான் இந்த ஆட்டோ வந்து சேல்ஸ் ஆகுது. இந்த 17,50,000 வந்து இந்த காலத்தில் வந்து நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்க போது, நல்ல ஒரு ஒரு தொழில் செய்கிற தொழில் ரீதியாகவோ அதே மாதிரி ஒரு வியாபார ரீதியாகவோ இல்லாட்டி வீட்டு தனிப்பாவைக்கோ ஆட்டோ வந்து இப்போ நிறைய பேர்ட்ட வந்து நிறைய பேர்ட்ட இருக்குது. இப்போ சாதாரணமாக ஆட்டோவுக்கும் எங்களுக்கும் பெரிய ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. சாதாரணமாக ஒரு ஆக்சிடென்ட் இல்லாட்டி ஒரு ஒரு தேவைன்னு சொன்னால் உடனே என்ன சொல்லுவோம், நாங்கள் ஆட்டோவை பிடிங்க நாங்கள் போகணும். ஸோ ஆட்டோ வந்து எங்களோட நிறைய ஒரு ஒரு அது ஒரு என்ன சொல்றது ஒரு உணர்வு, ஒரு எமோஷனலாக தான் ஆட்டோ இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஆட்டோ வந்து 17,50,000க்கு இந்த டேட்டில் நான் அந்த ப்ரைஸை சொல்கிறேன். ஃபியூச்சரில் வந்து ப்ரைஸ் மாறுபடலாம். ஆனால் இதை பார்க்குறவங்க நீங்கள் உடனே அந்த டேட்டுக்கு வராங்கன்னு சொன்னால் இந்த டேட்டில் இருக்கிற ப்ரைஸை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் 17,50,000 ரூபாய்க்கு இந்த ஆட்டோ நீங்கள் கொள்வனவு செய்யலாம். பெட்ரோல்
ஃபியூச்சரில் விலை கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லை குறையுமா?
இதை நான் சொல்ல முடியாது. என்ன சொன்னால் விலை குறைன்னு சொல்ல முடியாது, விலை கூடுன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் டிஃபெண்ட் பண்ணி தான் இருக்குது. கவர்மெண்ட் டேக்ஸ் கூடும்போது ப்ரைஸ் கூடும், இல்லை குறையிறதுக்கான சந்தர்ப்பம் வந்து மிக குறைவு, கூடுதலுக்கான சந்தர்ப்பம் வந்து இருக்கிற சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் நாங்கள் அந்தந்த நேரத்தில் அதை நாங்கள் பெற்றுக்கொண்டு சொன்னால் இப்போ நாங்கள் கூடின பிறகு இதே ப்ரைஸே கொடுக்க இயலாது. இப்போ இருக்கிறவங்களுக்கு அப்படி அந்த ப்ரைஸுக்கு எடுக்க இயலாது. அதனால வந்து நாங்கள் அந்த டைமில் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது அது எங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி.
ஓமண்ணா, இப்போ உங்கள்கிட்ட 18 ஆட்டோ வந்தது தானே? இப்போ 18மே புக் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ எங்களுக்கு இந்த ஆட்டோ தேவைன்னா நாங்கள் புக் பண்ணி எடுக்கிறோன்னா எவ்வளோ காலத்தில் கிடைக்கும்?
கட்டாயம் நீங்கள் இது நல்ல ஒரு கேள்வி. இந்த புக் பண்ணி எடுக்கிறேன்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு முதல்ல இப்போ தான் 5 வருஷத்துக்கு பிறகு ஒரு ஆட்டோ வரும்போது, 5 வருஷத்துக்கு 6-7 வருஷத்துக்கு ஆட்டோ வரும்போது நிறைய நிறைய பேர் இந்த ஆட்டோ எதிர்பார்த்துருந்தாங்க. எல்லாம் அதாவது கூடுதலாக வந்து இப்போ எனக்கு என்னை பொறுத்தளவுக்கு நிறையா வவுனியால இருந்து கூட இன்றைக்கு வந்து எடுத்துக்கொண்டு போனவாங்க, விஸ்வமடல வந்து எடுத்துக்கொண்டு போனவாங்க. இப்படியான ஆட்களை நோர்த்தில் ஃபுல்லாக இருந்து வரும்போது எங்கள்கிட்ட வந்த குறைந்தபட்சமான ஒரு ஸ்டாக் தான் வந்தது. அதனால வந்து நிறைய பேர் வந்து அட்வான்ஸ் கட்டி தான் எடுத்தவங்க. அட்வான்ஸ் கட்டினாக்களுக்கு வந்து நாங்கள் முன்னுரிமை கொடுத்து கொடுக்குறோம். அப்படி நீங்கள் ஆட்டோ உங்களுக்கு எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் குறிப்பிட்ட அது ஒரு கலரை டிபெண்ட் பண்ணியிருக்கோம். ஒரு சில பேர் வந்து நிறைய பேர் பச்சையை விரும்புகிறாங்க, நிறைய பேர் க்ரீனை விரும்புறாங்க, நிறைய பேர் ரெட்டை விரும்புகிறாங்க. ஸோ நிறைய பேர் அந்த கலரை தாண்டி உங்களுக்கு சில நேரம் வந்து புக்கிங் இல்லாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் நான் கட்டாயம் தருவேன். அப்படி உங்களை புக் பண்ணி எடுக்கிறேன்னு சொன்னால் அதுவும் கிட்டத்தட்ட நினைக்கிறேன் ஒரு 5 to 8 நாளைக்குள்ள வந்து ஆட்டோ உங்களுக்கு தருவோம்.
ஓகே.
அவ்வளோ வேலைக்கு எடுக்கலாமா?
அவ்வளோ வேலைக்கு அவ்வளோ குயிக்காக எடுக்கலாம். வேணும்னு சொன்னால் எங்கள்கிட்ட இருக்கிற இந்த எங்கட இந்த டிவிஎஸ் லங்காட அந்த எப்பயுமே நீங்கள் பார்த்தீங்க டிவிஎஸ் லங்காட இன்ட்ரோ டிவிஎஸ் 2 வீலராக இருந்தாலும் சரி, 3 வீலராக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட ஆஃப்டர் சர்வீஸ் ஆஃப்டர் மார்க்கெல்லாம் சரியான குயிக்காக இருக்கும். அதே மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் சரியான குயிக்காக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு போட்டிங்கன்னா கட்டாயம் தொடர்ந்து நாங்கள் டெலிவரி தந்து கொண்டு இருக்கோம். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் ஸ்ரீலங்காவில் வந்து வெஹிக்கிள் வந்து பேன் பண்ணி இருக்கிற டைமில் கூட வந்து டிவிஎஸ் பைக் வந்து கொண்டு மற்ற பைக்கு எந்த பைக்கும் வர இல்லை, ஆனால் டிவிஎஸ் இன்ட்ரோக்கு வந்தது. அது மாதிரி டிவிஎஸ் கிங், டிவிஎஸ் கம்பெனி அதை கம்பெனி செய்கிறபடி அவங்களுக்கு கட்டாயம் இந்த ஆட்டோ தடை இல்லாமல் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கும்.
நாங்கள் நிற்கி ஒரு மூன்றாவது கஸ்டமர் ஆட்டோ வாங்கி கொண்டு போகிறார். இந்த ஒரு ஃபேமிலியாக வந்து வாங்கி கொண்டு போகிறாங்க.
இப்போ இந்த பச்சை கலர் ஆட்டோக்கும் சிவத்த கலர் ஆட்டோக்கும் விலையில ஏதாவது வித்தியாசம் இருக்கும்ண்ணா?
நல்ல கேள்வி. இப்போ விலையில என்று சொல்லி இதில் எந்த வித்தியாசமும் இல்லை. இப்போ எங்கள்கிட்ட 6 கலர்ஸ் இருக்குது. அதில் வந்து ஒன்று red, white, green, blue, yellow and black. இந்த 6 கலரும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு கலர்ஸில் வந்து எல்லா கலர்ஸும் வந்து ஒரே ப்ரைஸ் தான். கலர்ஸில் வந்து எந்த வித்தியாசமும் இல்லை. நீங்கள் எந்த கலர்ஸ் எடுத்தாலும் வந்து உங்களுக்கு அதே ப்ரைஸ் தான் வரும். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு மூவிங்கான கலர்ஸ், இல்லாட்டி மூவிங் இல்லாத கலர்ஸ், அதுக்கான ப்ரைஸ் வந்து ட்ராப் அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் ஃபியூச்சரில் வந்து சில நேரம் வந்து ஏதாவது ஒரு கலர் வித்தியாசங்களில் வந்து ப்ரைஸ் கூடி குறையக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவிஎஸை பொறுத்தளவுக்கு அப்படி நிறையா வந்து இல்லை. ஆகவே உங்களுக்கு கலர் சைடில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
இல்லைன்னா நார்மலாக இப்போ என்னென்னு சொல்கிறோம், பச்சை கலர் ஆட்டோ தானே எல்லாருமே விரும்பி வாங்குறவங்க. அப்போ பச்சை கலருக்கு கொஞ்சம் விலை கூடவா இருக்குமென்னு தான் நாங்கள் நினச்சி கொண்டு கேட்டுனாங்க. எல்லா ஆட்டோவுமே ஒரே ப்ரைஸ்ன்னு சொல்கிறீங்க. அதனால் எங்களை விரும்பின ஆட்டோவை புக் பண்ணி எடுக்கலாம்.
உங்களுக்கு விரும்பின ஆட்டோ நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் புக் பண்ணி எடுக்கலாம். இங்கே கலர்ஸ் வந்து உங்களுக்கு தேவையான கலர்ஸை வந்து நீங்கள் இப்போ ஷோரூமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 கலர்ஸ் தான் இருக்குது, ரெட் அண்ட் க்ரீன். இதை தாண்டி எங்களுக்கு yellow வந்து இன்னும் 2 நாளில் வந்து சாரி ப்ளூ கலர் வந்து இன்னும் 3 நாளில் வந்து வரப்போகுது. அதே மாதிரி மற்ற மற்ற கலர்லாம் வந்து நாங்கள் ஷோரூமுக்கு கொண்டு வருவோம். ஒரு சில டிமாண்டான கலர்ஸ், இப்போ ஒரு சில பேர் பிளாக் கலர்ஸ் வந்து பிடிக்கும். ஆனால் பிளாக் கலர்ஸ் வந்து ஷோரூமில் கொண்டு வந்து நிறைய வச்சு சில இடத்துல விற்காம இருந்தாலும் தேவை என்று சொன்னால் நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நாங்கள் கட்டாயமாக அதை உங்களுக்கு கொண்டு வந்து தருவோம் ஒரு 4 டேஸுக்கு.
4 டேஸில். சரி, நாங்கள் நார்மலாக எல்லாமே உங்கள்ட்ட கேட்டுட்டோம்.
இப்போ ஆட்டோவில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு நார்மலாக பார்ப்போம்.
மெயினாக ஆட்டோ பார்ப்போம்.
ரைட், முக்கியமான விஷயம் ஆட்டோவில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. கூடுதலாக வந்து டிவிஎஸ் கிங்குன்னாலே வந்து ஸ்பெஷல் தான். என்ன சொன்னால் பேர்லேயே வந்து கிங், கிங் பேக், ராஜா திரும்பிருக்கான்னு தான் சொல்லணும். உண்மையாகவே இந்த ஆட்டோவை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பெஷலாக வந்து இதில் வந்து ஸ்க்ரீன், இதில் முன் கண்ணாடி வந்து லெமனேட் பண்ண கண்ணாடி, லெமனேட்டிங் கண்ணாடி. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து இந்த கண்ணாடி வந்து நொறுங்குனாலும் இல்லாட்டி கண்ணாடி உடைஞ்சால வந்து கண்ணாடி வந்து தெரிச்சு போகாது, அப்படியே நொறு இதாக இருக்கும், ஒட்டி இருக்கும். அதனால வந்து டிரைவருக்கோ இல்லாட்டி பக்கத்தில் இருக்கிற வந்து பயணிகளுக்கோ இல்லாட்டி முன்னால் வர்றவங்களுக்கோ எந்த ஒரு பாதிப்பும் வந்து வராது, சேஃப்டி கூட.
சேஃப்டி கூட என்ன?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு மழை தண்ணி வழிஞ்சு விடுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வடிவம் ஒன்று இருக்குது. உங்களுக்கு மழை தண்ணி மேலே வந்துச்சு சொன்னால் ஸ்க்ரீனை வந்து இப்போ இதண்டாம அப்படியே சைடால வந்து வழிஞ்சு விடும். அதனால வந்து ஸ்க்ரீனில் வந்து ஒரு ஒரு டிரைவருக்கு, மலையில் ஒரு டிரைவருக்கு வந்து எந்த ஒரு மாதிரி ஒரு பிரச்சனையும் இருக்காது, தெளிவாக ஓடக்கூடிய மாதிரி இருக்கும், தெளிவாக ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
அப்போ நல்ல தெளிவாக இருக்குமே என்ன?
அது மட்டும் இல்லை, இந்த ஸ்க்ரீன், இந்த கண்ணாடியை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு கண்ணாடி. இப்போ சாதாரணமாக இந்த ஆட்டோக்குள்ள இருக்கிற டிரைவர் ஒரு ஆளுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து வியூவாக ஆட்டோ ரோட் தெரியும், ரோட் வியூ ஃபுல்லாக தெரியும்.
முழு வியூ, ரோட் வியூ ஃபுல்லாகவே தெரியும், ரோட் வியூ ஃபுல்லாகவே தெரியும்.
மற்ற ஆட்டோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ரெண்டு சைடாக இருக்கும், இதுக்குள்ளே மட்டும்தான் பார்வை இருக்கும். இந்த ரெண்டு சைடு வந்து கொஞ்சம் அடைப்பாக இருக்கும்.
கொஞ்சம் மடப்பாக தான் இருக்கு.
ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் வந்து இப்போ ஒரு வாகனத்தில் சொல்கிறாங்க, சைட்டில் திருப்பும் போது அந்த சைட்டை வந்து பார்க்கும்போது தெளிவு இல்லாமல் இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தில் வந்து விபத்துக்கு ஏற்பட்ட சந்தர்ப்பங்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்த ஆட்டோவில் வந்து அப்படி எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த முன்வடியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டிவிஎஸ் லோகோ பேனல் இருக்கலாம். இது கொஞ்சம் ஸ்பெஷலாக நல்ல ஒரு ப்ரீமியம் லெவலில் செய்திருக்கிறாங்க.
நல்லா இருக்குண்ணா லுக்கை பார்க்க.
நல்ல லுக்காக இருக்குது. நல்ல எல்லாத்துலேயும் சில்வர் கலரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு ப்ரீமியம் லுக் ஒன்று வந்து உங்களுக்கு வரும். அதே மாதிரி ஆட்டோண்ட மெயினாக சொல்கிறேன்னு சொன்னால் ஹெட்லேம்ப் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மற்ற ஆட்டோவுக்கு மாதிரி வந்து என்ன சதுரமாக அப்படி இல்லாமல், சாரி ரவுண்டாக அப்படி இல்லாமல் நல்லா சதுரமாக வடிவாக இருக்குது.
இது அந்த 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 பறவைன்ற ஒரு கண் மாதிரி கிடக்குண்ணே,
கன்மார் ஃபினிக்ஸ் மாதிரி ஒரு கன்மார் ஷேப் ஒன்று இருக்குது.
கன் ஷேப்பில்
அதே நேரம் வந்து ஹெட்லைட்டோட சிக்னல் இதில் இருக்குது. மற்ற ஆட்டோ மற்ற விதமான இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்னல் வந்து வேறையாக இருக்கும், பெரும்பா மேலேயா இருக்கும்.
புரிம்பா மேலே இருக்குமே என்ன?
ஆனால் இது ஹெட்லைட்டோட இருக்கிறபடியாக வந்து பார்க்கையும் வடிவாக இருக்கும், நல்ல ஒரு லுக்கும் வந்து அந்த வாகனத்துக்கு வந்து கொடுக்கும். அதே நேரம் வந்து நீங்கள் இப்போ ஹெட்லைட்டை நீங்கள் போட்டு ரன் பண்ணும்போது இந்த அதாவது அகலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ரோட்டில் வந்து ஒரு 9 அடியை கவர் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நீளத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீளம் கிட்டத்தட்ட ஒரு 20 அடி நீளத்தை வந்து இந்த என்ன சொல்றது இந்த வெளிச்சம் வந்து கவர் பண்ணும். வெளிச்சம் கவர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நைட்டில் ஓடுற ஒரு டிரைவருக்கு வந்து எந்த ஒரு விதத்துல இருந்து தன்னை பாதுகாத்து கொண்டு வாகனத்தை பாதுகாத்து கொண்டு டிரைவ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. அதே மாதிரி இதுல சேஃப்டி சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது மட்காட் வந்து மிகப்பெரிய ஒரு முன் மட்காட்டாக இருக்குது. என்ன சொன்னால் மிக உறுதியான மட்காட். ஒரு வாகனம் முதல்ல முன் சைடால வந்து மோதும் போது அந்த மட்காட் வந்து பெரிய ஒரு ஹெவியாக இருந்துச்சு சொன்னால் எங்கள்ட்ட நிறைய ஆபத்துகளை வந்து தடுக்கலாம். அதே மாதிரி அகலம் கூட, அதே மாதிரி அகலம் கூட மட்டுமில்ல கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆனது.
கொஞ்சம் அகலம் கூட என்ன? ஸ்ட்ராங். ஆ
அதே மாதிரி சொக்கப் சோறு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய ஸ்ப்ரிங்காக இருக்கும். கூடுதலாக 2 சொக்கப் சோறு செய்கிற வேலையை இந்த ஒரு சொக்கப் சோறு செய்யும்.
ஆ ஓகேண்ணா.
ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு கொஞ்சம் ஹெவியானது. அதே மாதிரி நல்ல ஒரு ஸ்மூத்தானது. உங்களுக்கு நல்ல ஒரு முன்னுக்கு டிரைவருக்கு வந்து எந்த ஒரு அதிர்வும் இல்லாமல் எந்த ஒரு கிடங்கு பள்ளத்துலையும் போய் செல்லக்கூடிய மாதிரி இருக்கும்.
அப்போ சேஃப்டி தான் இந்த ஆட்டோ.
சேஃப்டி தான் இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே இந்த மிரர், சைட் மிரர் கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கும். அந்த மற்ற ஆட்டோவில் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஸ்டைலாக வந்து வித்தியாசமாக இருக்கும். அந்த மாதிரி மாடலை கொண்டது. அது மட்டும் இல்லை, பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பின்னுக்கு ஒரு பின் சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் கலரில் ஒரு சேஃப்டி கார்டு ஒன்று போட்டிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஹெவியாக இருக்கும். ஒரு வாகனம் ஆக்சிடென்ட் ஆகும்போது பின்னாலே முன்னாடி தான் ஆக்சிடென்ட் ஆகும். பின்னால் வந்து எது வாகனம் இடிச்சாலோ ரிவர்ஸுக்கு வந்தாலோ எந்த வாகனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்து இது செய்யக்கூடிய மாதிரி பயன்படுத்தப்பட்டிருக்குது. மற்றது இது ஒரு ஏர் கூலர். நீங்கள் ஏர் கூலர் கொண்ட ஒரு என்ஜின் தான். மற்றது பின்னுக்கு சிக்னல் எல்லாம் நல்லா தெளிவாக இருக்கும். அதே மாதிரி சிக்னலை பார்த்தீங்கன்னா ஒரு வடிவாக நல்லா தெளிவாக இருக்கும். பின்னுக்கு வர வர வாகனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட நீங்கள் போடுற இண்டிகேட் வந்து அவைகளுக்கு ஈஸியாக விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இல்லைன்னா கஷ்டம் வேணாம். இதனால தான் நார்மலாக விபத்துகள் வருது.
இல்லாட்டி கஷ்டம், விபத்துகள் வருது. அதே மாதிரி அடுத்தது வந்து இந்த ஆட்டோ நாங்கள் எடுக்கிறதே வந்து கூடுதலாக மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ற எதிர்பார்ப்போட வீட்டில் இருக்கிற தேவைகளை வீட்டில் இருக்கிற ஆட்களை கொண்டு போகிறதுக்கோ இல்லை சின்ன சின்ன பிஸ்னஸுக்கு எடுப்பாங்க. ஆனால் இந்த TVS auto பார்த்தீங்கன்னா சொன்னால் பின்னால பெரிய ஒரு ஸ்பேஸ் இருக்கும். இந்த மற்ற ஆட்டோ இல்லாமல் ஒரு 3 பேர் வந்து நல்லா இலகுவாக இருக்கலாம். அதே மாதிரி காலும் வந்து முட்டாது, காலும் வந்து முட்டாது, அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி டிரைவருக்கு வந்து வசதி சரியா இருந்தால் தான் வந்து விபத்துல இருந்து தடுக்க முடியும். அந்த மாதிரியான ஆட்டோ தான் வந்து இது பாருங்க. டிரைவர் சீட் பெருசா இருக்கும். அதே மாதிரி அவர் இந்த சீட்டும் பெருசா இருக்கும். இப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டிரைவருக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாம வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த டிரைவர் சைட்ல முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல வடிவான ஒரு டேஷ்போர்ட் தான் இருக்குது. நீங்கள் சுவிட்சை ஆன் பண்ணி பார்க்கலாம். சுவிட்ச் ஆன் பண்ண பிறகு உங்களுக்கு வந்து என்ஜின் டெம்பரேச்சர் காட்டுற அந்த ஒரு சாரி என்ஜின் டெம்பரேச்சர் காட்டுற ஒரு இதெல்லாம் விழுகும். அதே மாதிரி கியர் சிஸ்டம் எல்லாம் வந்து ஸ்பெஷலாக TVSல வந்து கியர் சிஸ்டம் வந்து ரிவர்ஸ் கியர் வந்து கையிலேயே இருக்கும். கையிலேயே இருக்கும்போது வந்து உங்களுக்கு டக்குன்னு ரிவர்ஸ் கியர் போடக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற ஆட்டோக்களில் வந்து கொஞ்சம் கீழே இருக்கிறவங்க அங்கே சைடில் இருக்கிற அதை நாங்கள் ரிவர்ஸ் கியர் போட்டு ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு விபத்துகள் ஏற்படுகிற சந்தர்ப்பம் இருக்குது.
கீழே தான் இருக்கிறது நார்மலாக.
நார்மலாக கீழே தான் இருக்குது. ஆனால் இந்த இதுக்கு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கையிலேயே இருக்கும். அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் வந்து இது உங்களுக்கு இலகுவாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கியர் பொசிஷன்லாம் வந்து சரியாக விழுவும். அதே மாதிரி கியர் போடக்குள்ள ஸ்மூத்தாக இருக்கும். மற்றது உங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து ஒரு 2
பூவர் தந்துக்கிறாங்க.
எல்இடி பாக்ஸ் தந்துருக்குறாங்க. இது 2 பாக்ஸ் உங்களுக்கு தேவையான பொருளை 2 சைடில் நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். மற்றது இதில் வந்து ஒரு MP3 plays, FM and MP3 plays நீங்கள் ப்ளே பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களோட டிரைவர் வந்து சாதாரண அவங்களோட வேலையில் முடிச்சு போட்டு அமைதியாக ஒரு இடத்துல இருக்கிற இடத்துல சந்தர்ப்பத்தில் வந்து சார்ஜ் போட்டு ஒன்று தந்துருக்கிறாங்க.
அந்த அதில் சார்ஜ் போடுறதுக்கும் தந்துருக்காங்க.
அதே மாதிரி USB இதுவும் தந்துருக்குறாங்க. இப்படியான சந்தர்ப்பத்தில் வந்து நீங்கள் இதை வடிவாக வந்து இதெல்லாம். அதே மாதிரி இதில் செசி சைட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் லெடர் டைப் ஆஃப் செசி. இது நீங்கள் உங்களோட அந்த செசி வந்து லெடர் டைப் ஆஃப் செசி, அதாவது கட்டம் கட்டமாக பிரித்து பிரித்து செசி செஞ்சிருக்கிறபடியாக வந்து வாகன விபத்து ஏற்படும் போது கம்ப்ளீட் செசி வந்து விபத்துக்கு ஏற்படாது. சின்ன சின்ன துண்டாக தான் இது இருக்கும். ஆகவே வந்து இந்த ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நல்ல ஒரு முதலீடாக தான் இருக்கும் இந்த டிவிஎஸ் கிங் ஆட்டோ. இதை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் செல்றதுக்கு வந்து பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் நேரடியாக ஷோரூமுக்கு வந்து ஷோரூமில் நீங்கள் பார்க்கும்போது இங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸ், இங்கே இருக்கிற ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு 100% வந்து விளங்கப்படுத்துவாங்க. அதனோட விளங்கப்படுத்துவாங்க.
விளங்கப்படுத்துவாங்க.
அதனோடாக வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான கலர்ஸ், உங்களுக்கு தேவையான ஆட்டோவை நீங்கள் தெரிவு செய்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
போகக்கூடிய மாதிரி இருக்கும்னா இப்போ எல்லாமே நாங்கள் நார்மலாக பார்த்துட்டோம். இது எவ்வளோ பெட்ரோல் வாய்க்கும்னு நீங்கள் சொல்லல.
ரைட், முக்கியமான விஷயம். சாதாரணமாக வந்து இந்த ஒரு லிட்டருக்கு வந்து 30+ வந்து பாவிக்கும். உண்மையாகவே வந்து இந்த பெட்ரோல் பாவிக்கிறது வந்து நிறைய விஷயத்தை டிபெண்ட் பண்ணி இருக்குது. சாதாரணமாக டயர் ப்ரெஷர், அதே மாதிரி ஒரு டிரைவர் எப்படி ஓடுறார், அதே மாதிரி அவர்கிட்ட பாதை வந்து சின்னதுல இருந்து குண்டும் குழியுமாவும் இல்லாட்டி மணல் பாதையாக இருந்தால் கூட பெட்ரோல் போடுறோம். ஆனால் வந்து இது எல்லாத்தையும் தவிர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 33, 34 வரைக்கும் பெட்ரோல் வேலை செய்யும்.
அப்படியானா கொஞ்சம் குறைவு.
இல்லை, அப்படின்னா வேறு லெவல் அண்ணா. ஏன்னா இப்போ நார்மலாக பிக்மியோடையே உழைக்கிறார்கள் இருக்குன்னா இப்போ அவங்களுக்கு எல்லாமே இதோட பிரியோசனமான ஆட்டோவாக இருக்குமே.
கட்டாயம் நீங்கள் 100% நீங்கள் சொல்கிற சரி. இந்த பிக்மி ஓடுறாக்கள், அதே மாதிரி இந்த லோடுகள் ஏற்றுறாக்கள், சின்ன சின்ன பிசினஸ் செய்கிறாக்களுக்கு இந்த ஆட்டோவில் வந்து பெரிய இடவசதி இருக்குது. ஸோ அதனோடாக மற்ற அது மட்டும் இல்லை, இந்த ஆட்டோ வந்து நீங்கள் எவ்வளோ லோட் போட்டாலும் வந்து கிட்டத்தட்ட இலகுவாக வந்து இழுத்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற ஆட்டோ கூடுதலாக வந்து இங்கே டிவிஎஸ் ஆட்டோ கிங் பாவிக்கிறார்கள். நீங்கள் ஆட்டோ போய் கேட்டாலும் ஆட்டோண்டா சூப்பர், ஆட்டோவில் நிறைய வேலை செய்யலாம்னு சொல்லி தங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆகிற நீங்கள் கேட்டு நீங்கள் கட்டாயம் வந்து டிவிஎஸை பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் யசோ டிவிஎஸ்ல
சரி அண்ணா, நன்றி அண்ணா. இப்போ நீங்கள் நார்மலாக எல்லாமே எங்களுக்கு சொல்லிட்டீங்க. எல்லாருக்கும், அதாவது எங்கன்னா ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் நல்ல ஒரு பூரண விளக்கம் கிடைச்சிருக்கும்ண்ணா. இங்கே வந்தவங்களை புக் பண்ண சொல்கிறோம். வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நன்றி, உங்களுக்குமே நன்றி அண்ணா.
குறிப்பாக 7லேருந்து 8 நாள் என்ன புக்கிங்?
குறிப்பாக 7லேருந்து 8 நாளுக்கு நீங்கள் புக் பண்ணி எடுக்கலாம். அது சில நேரம் வந்து அது உங்களோட ஸ்டாக் இங்கே இருந்துன்னு சொன்னால் நீங்கள் உடனே பெற்றுக்கொண்டு போகலாம்.
உடனே.
அதே மாதிரி லீஸ் வசதி இங்கே இருக்க லீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. நீங்கள் எந்த லீஸ் வேணாலும் வந்து 50% லீஸ் கட்டினா காணும், நீங்கள் கொள்வனவு செய்து கொள்ளலாம். பெருசாக ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. நல்ல ஒரு கொள்வனவு இருக்க இருக்க எல்லா வாகனம் விலை கூடி கொண்டு தான் போகும். விலை குறையிறதுக்கான சந்தர்ப்பம் இலங்கையில் வந்து குறைவாக இருக்குது. அது எப்படி எங்களை சொல்ல தெரியல. முடிஞ்சாலும் கட்டாயம் வந்து ஷோரூமில் பாருங்க. நீங்கள் எடுக்கிறீங்களோ இல்லையோ ஷோரூமில் வந்து பாருங்க. ஒருக்கா தொட்டு பாருங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. அதுக்கு பிறகு வந்து நீங்கள் உங்களோட குடும்பத்தோட வந்து கலந்து ஆலோசிச்சு நீங்கள் கொள்வனவு செய்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் இந்த ஆட்டோ.
இல்லை நான் நார்மலாக எங்களுக்கு இதை பார்க்க நீங்கள் சொல்கிறத கேட்க எல்லாம் எடுக்கணும் போலான்னு இருக்கு. ஏன்னா உண்மையாகவே இந்த ப்ரைஸுக்கு பெட்ரோலும் சரி வாகனமும் சரி உண்மையாகவே ஓகே அண்ணா. அப்போ அதனால் நாங்களுமே எடுக்கலாம்ன்ற முடிவில் இருக்கிறோம். எங்கென்ன பார்வையாளர் யாராவது எடுக்கிற முடிவு இருந்தால் இங்கே வாங்க, எடுக்கலாம். அண்ணாவை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு மேலதிக டீட்டெயில்ஸ் இங்கே நேராக வந்தீங்கன்னா அண்ணா சொல்லுவாங்க.
ஆமாம்.
கட்டாயம் கட்டாயம் நீங்கள் சொன்ன சரி. எல்லாமே வந்து வார்த்தையால் வந்து கன்வெர்ட் பண்ண முடியாது. நான் சொன்ன விஷயங்கள் தான் இருக்குது. இதுக்கு மேலே நீங்கள் வந்து நேரடியாக பார்க்குற சந்தர்ப்பத்தில் தான் வந்து எல்லாத்தையும் நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். அது கட்டாயம் வாங்க. என் நம்பரை தாரம் கீழே போடுங்க. நீங்கள் அதில் வந்து நீங்கள் எல்லாரும் கால் பண்ணி உங்களுக்கு தேவையான இது வந்து வாரண்டியோ, அதே மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸோ, அதே மாதிரி உங்களுக்கு தேவையான ஆட்டோ கலர்ஸோ எதாக இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு லீஸ் வசதி எல்லாமே உங்களுக்கு செய்து தரப்படும். கட்டாயம் டிவிஎஸ் கிங்னு எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய நல்ல ஒரு முதலீடாக இருக்குது.
ஓகே, நன்றி அண்ணா, நன்றி.
ஓகேண்ணா, நன்றி அண்ணா. பாய் அண்ணா, பாய் ஆடி விடுங்க.